இந்த விவாதத்தில் நிறைய ஆச்சரியங்களை நான் பார்த்தேங்க. இந்த விவாதத்தில் நிறைய ஆச்சரியங்களை நான் பார்த்தேன். அதில் முக்கியமான சில விஷயங்களை, நேரம் குறுகி இருக்கிற காரணத்தினால முக்கியமான சில விஷயங்களை மட்டும் நான் உங்களை கிளிப்பிங் போட்டு காட்டுவேன். அதில் அவருடைய முட்டாள்தனத்தையும் அடிமட்ட முட்டாள்தனத்தையும் நீங்கள் புரிந்து கொள்ளலாம். முதல்ல என்ன, அல்லாஹ் அரிசிக்கு அப்பால் இருக்கிறான் அப்படின்னு ஒரு விஷயத்தை எடுத்து வச்சாங்க. அல்லாஹ் அரிசிக்கு அப்பால் இருக்கிறான் என்று சொன்னால் 7 வானங்களை கடந்து, நல்ல கவனிங்க, 7 வானங்களை கடந்து, 7 வானங்களை கடந்து அரிசிக்கு அப்பால் அல்லாஹ் இருக்கிறான் அப்படின்னு சொன்னா என்னங்க செய்யணும்? அதுக்கு ஒரு ஆதாரத்தை வைக்கணுமா இல்லையா? விவாதம் ஒரு நாள் முழுவதும் நடந்துச்சு. அந்த ஒரு நாள் முழுவதும் ஒரு ஆதாரத்தை வைக்கல. ஒரு நாள் முழுவதும் விவாதம் நடந்துச்சு. அந்த ஒரு நாள் முழுவதும் 7 வானங்களை கடந்து அல்லாஹ் அரிசிக்கு அப்பால் இருக்கிறான் என்பதுக்கு ஒரு ஆதாரம் வைக்கலங்க. ஆனா அவங்க என்ன ஆதாரம் வச்சாங்க? அல்லாஹ் வானத்துல இருக்கிறான், அல்லாஹ் வானத்துல இருக்கிறான், அல்லாஹ் வானத்துல இருக்கிறான். முஸ்லீம்ல ஒரு ரிவாயத்து வருது. அந்த ஒரு அறிவிப்பு வருது. அந்த அறிவிப்பை எடுத்து வச்சு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பெண்மணிட்ட கேள்வி கேட்கிறாங்க. என்ன கேள்வி கேட்கிறாங்க? ஐன் அல்லாஹ், அல்லாஹ் எங்கே இருக்கிறான் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறாங்க. அந்த கேள்விக்கு அந்த பெண்மணி என்ன பதில் சொல்றாங்க? ஃபிஸ்ஸமா, வானத்தில் இருக்கிறான். அவங்க வச்ச ஆதாரம் அல்லாஹ் வானத்தில் இருக்கிறான் அப்படின்னு ஆதாரம் வச்சாங்க. பாத்தீங்களா, நாங்க ஆதாரம் வச்சுட்டோம், அல்லாஹ் 7 வானத்துக்கு அப்பால அரிசிக்கு அப்பால இருக்கிறான் அப்படின்னு இந்த ஆதாரத்தை கொண்டு வச்சாங்க. அப்ப ஜமால் ஹஸ்ரத் கேட்கிறாங்க, என்னப்பா நீ 7 வானங்களை கடந்து அரிசிக்கு அப்பால அல்லாஹ் இருக்கிறான் அப்படின்னு சொல்லி நிலைப்பாடை எடுத்துக்கொண்டு அதுதான் உங்கள் கொள்கை என்று பிரகடனப்படுத்தி விட்டு இங்கே வந்து அமர்ந்த உடனே சத்தான ஆதாரமாக, திடமான ஆதாரமாக, வலுவான ஆதாரமாக வைப்பீங்கன்னு பாத்தீங்கன்னா அல்லாஹ் வானத்தில் இருக்கிறான்னு கொண்டு வைக்கிறீங்க. அல்லாஹ் வானத்தில் இருக்கிறானா அரிசிக்கு அப்பால இருக்கானா? பதில் சொல்லுங்க. அல்லாஹ் வானத்தில் இருக்கானா அரிசிக்கு அப்பால இருக்கானா? பதில் சொல்லுங்க. இதுல இந்த ஒரு ஹதீஸ்ல ஏராளமான கேள்வி கேட்டாங்க, அவ்வளத்தையும் கேட்கறதுக்கு நேரம் இல்லை. முக்கியமான இந்த ஒரு கேள்வி மட்டும் பதிவு செய்யறேன். அல்லாஹ் வானத்தில் இருக்கிறானா அரிசிக்கு அப்பால இருக்கிறானா? பதில காணோம். இருந்தா தானே வரும். சரி, அடுத்து என்ன? அவர் வைத்த எல்லா ஆதாரங்களுமே அல்லாஹ் மேல இருக்கிறான், அல்லாஹ் மேல இருக்கிறான், அல்லாஹ் மேல இருக்கிறான். ஆனா எங்கடா இருக்க அதை சொல்லுப்பா அப்படின்னு சொன்னா, அது மேல இருக்கான்னு சொல்லிட்டோமா என்ன? நீங்க புரிஞ்சுக்கணும் அரிசிக்கு அப்பாலேண்டு. நாங்க மேல இருக்கான்னு ஆதாரம் வைப்போம், நீங்க புரியணும் அரிசிக்கு அப்பாலேண்டு. யாராச்சும் சொல்லுவாங்களே இதை? சரி, இதுல நீங்க வந்து இப்போ 1வது நம்பர் போடுங்க.
அல்லாஹ்வுடைய பேரருளால் அல்லாஹு தாலா மேலே இருக்கிறான் என்பதற்குரிய ஆதாரங்களை வரிசையாக நாம் என்ன பண்ணியிருக்கிறோம், 7 ஆதாரங்களை சொல்லியிருக்கிறோம். முதலாவது
அல்லாஹ் மேல இருக்கா என்பதுக்கு 7 ஆதாரம் வச்சிருக்காங்களாம். அதான் இப்போ கேள்வி. வாதம் அதுக்காக நடந்துச்சு, அல்லாஹ் மேல இருக்கானா கீழே இருக்கானா என்பதுக்கு வாதம் நடந்துச்சு. ஆனா உங்க தலைப்பு என்ன? அல்லாஹ் 7 வானங்களை கடந்து அரிசிக்கு அப்பால இருக்கான், அதுதான் அவருடைய நிலைப்பாடு, அதுதான் தலைப்பு. ஆனா அவர் வந்து அங்க வந்து என்ன பேசுறாரு? அல்லாஹினுடைய அருளால், அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் நாங்கள் அல்லாஹ் மேலே இருக்கிறான் என்பதற்கு 7 ஆதாரம் வச்சுட்டோம். யார் வைக்க சொன்ன அந்த ஆதாரத்தை? அரிசிக்கு அப்பால் இருக்க என்பதுக்கு ஆதாரம் வச்சு ஏன் கேட்டா மேலே இருக்க என்பதுக்கு 7 ஆதாரம் வச்சிருக்கமா என்ன? இதுதான் வாதம் ஃபுல்லாக நடந்துச்சு. எங்களுக்கு எவ்வளவு பொறுமை இருக்கும் பார்த்துக்கோங்க. ஒரு நாள் ஃபுல்லாக நாங்கள் உட்காந்து இதை கேட்டுக்கிட்டு இருக்கணும். ஒரு நாள் ஃபுல்லாக இதை நாங்கள் உட்காந்து கேட்டுட்டு இருக்கணும். சரி.